بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடையும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நிய்யத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை எச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வாழ்வின் தத்துவங்களை விளங்கி வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பல்வேறு வாய்ப்புகளை நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அற்புதமான அருட்கொடைகளில் உணவு மிக முக்கியமான ஒன்று. உணவு குறித்து மார்க்கம் நமக்கு இரண்டு விதங்களில் வழிகாட்டும். முதலாவது, யா அய்யுஹன்னாசு குலூ மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தய்யிபா. மக்களே, பூமியில் நீங்கள் ஆகுமாக்கப்பட்டதை பரிசுத்தமானவைகளை புசியுங்கள் என்பதாக மார்க்கம் வழிகாட்டும். முதலாவது விஷயம், பரிசுத்தமானவைகளை உண்ண வேண்டும். இரண்டாவது மார்க்கம் சொல்லும், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள் என்பதாக அளவோடு உண்ண வேண்டும் என்று மார்க்கம் வழிகாட்டும். உணவு விஷயத்தில் மார்க்கம் இந்த இரண்டு வகையில் வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. முதலாவது பரிசுத்தமான உணவு, இரண்டாவது கட்டுப்பாடான உணவு. இந்த இரண்டு வகையில் மார்க்கம் உணவு விஷயத்தில் நமக்கு வழிகாட்டுகிறது. இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு கட்டுப்பாடான உணவு விஷயத்திலே நமக்கு வழிகாட்டுகிறது.
ஆனால் வேதனை தருகிற விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எவைகளை எல்லாம் நமக்கு கடமையாக்கி இருக்கிறானோ அதனுடைய தாத்பரியம் புரியாமல், தத்துவம் விளங்காமல் அந்த அமல்களை செய்கிற காரணத்தினால் அந்த அமலுக்கு பின்னால் அல்லாஹ் எந்த நலவை நாடி இருக்கிறானோ அந்த நலவு கிடைக்காமலேயே போய்விடுகிறது. தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் தொழுகைக்கு பிறகு அல்லாஹ் எதை நாடுகிறானோ அது நமக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. நோன்பை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் நோன்புக்கு பின்னால் அல்லாஹ் எந்த நன்மையை நமக்கு நாடி இருக்கிறானோ அது கிடைக்காமல் போய்விடுகிறது. ஜக்காத்தை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்றால், ஹஜ்ஜை நமக்கு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் அதனுடைய தத்துவம் புரியாமல் அந்த அமல்களை செய்கிற காரணத்தினால் அதற்கு பின்னால் அல்லாஹ் நமக்கு எந்த நன்மைகளை நாடி இருக்கிறானோ அந்த நன்மை நமக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. அந்த அடிப்படையில் நோன்பினுடைய தத்துவத்தை நாம் புரிய வேண்டும். அந்த தத்துவம் புரியாமல் பல மாதங்கள் பல ஆண்டுகள் நாம் நோன்பு இருந்தாலும் கூட அது நமக்கு தர வேண்டிய பலனை தராமல் போய்விடுகிறது. நோன்பினுடைய தாத்பரியங்களில் மிக முக்கியமானது பசித்திருப்பது, உணவு கட்டுப்பாடு. ஹசரத் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், மார்க்கத்தினுடைய அடிப்படை ஹலாலை பேணுவது. ஹலாலை பேணுவதனுடைய மிக முக்கியமான அங்கம் பரிசுத்தமான உணவை உண்பது என்பதாக ஹசரத் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள். இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் பழங்கள் சாப்பிட்டது கிடையாது. ஆச்சரியப்பட்ட மாணவர்கள் அதற்கு காரணம் கேட்டார்கள், நீங்கள் பழங்கள் சாப்பிடுவதில்லையே ஏன் என்பதாக. 46 ஆண்டுகள் பரக்கத்தான வாழ்வை வாழ்ந்து நிறைவு செய்த இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் வாழ்நாளில் ஒரு முறை கூட பழம் சாப்பிடாததற்கான காரணத்தை சொன்னார்கள். நான் திமிஷ்கிலே இருக்கிறோம், திமிஷ்கிலே வக்ஃபினுடைய தோட்டங்கள் அதிகம், அதிலிருந்து தான் பழங்கள் விளைகிறது. வக்ஃபு சொத்தை நிர்வகிக்க கூடியவர்கள் மார்க்கத்திற்கு முரணான வகையில் குத்தகைக்கு விடுகிறார்கள். எனவே அதன் வழியாக வரக்கூடிய பழத்தை நான் புசிப்பதற்கு விரும்பவில்லை என்பதாக இமாம் நவவி ரஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள். காசு கொடுத்து ஒன்றை வாங்கிவிட்டால் அது ஹலாலாகி விடுகிறது என்பதை தாண்டி நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பொருள் எந்த வழியில் வருகிறது என்பதை கவனித்து மார்க்கத்திற்கு முரணான வகையில் குத்தகைக்கு விடப்படுகிற தோட்டத்தின் வழியாக வரக்கூடிய பழத்தை நான் புசிப்பதற்கு ஆசைப்படவில்லை என்பதாக தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறை கூட பழத்தை புசிக்காமல் தன்னுடைய வாழ்வை நிறைவு செய்த இமாம் நவவி ரஹிமகுல்லா அவர்கள். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். தூய்மையான உணவு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தூய்மையானவன், தூய்மையானவைகளைத்தான் அவன் விரும்பவும் செய்கிறான் என்பதாக சொன்னார்கள். ஆக முதலாவது விஷயம் பரிசுத்தமான உணவை உண்ண வேண்டும். இரண்டாவது விஷயம் கட்டுப்பாடான உணவை உண்ணுவது. ரமலானோடு மிக நெருக்கமான தொடர்பை கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இதுதான், கட்டுப்பாடான உணவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் இப்னு மாஜாவில் வருகிறது. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், விரும்பியதையெல்லாம் சாப்பிடுவது வீண் விரயம்தான் என்பதாக சொன்னார். எதையெல்லாம் விரும்புகிறோமோ எல்லாவற்றையும் சாப்பிடுவதும் வீண் விரயம்தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் பொதுவாக வீண் விரயம் என்று எதை சொல்லுவோம்? எதை கொண்டு போய் குப்பையில் கொட்டுவோமோ அதுதான் வீண் விரயம் என்பதாக சொல்லுவோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எல்லை தாண்டி சாப்பிடக்கூடிய உணவு கூட வீண் விரயம் தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, எனக்கு விதவிதமான உணவை உண்ண முடியும், அதற்கான சக்தி எனக்கு உண்டு, அதற்கான வசதி வாய்ப்பும் எனக்கு உண்டு. ஆனால் நான் விரும்பியதையெல்லாம் நான் சாப்பிடுவதில்லை. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? நாளை மறுமைக்காக வேண்டி நான் சேர்த்து வைக்கிறேன். ஏனென்றால் திருக்குர்ஆனுடைய இந்த வசனத்தை ஓதுகிறார்கள். அல்லாஹ் என்னை பார்த்து, அத்ஹப்தும் தய்யிபாத்திக்கும் ஃபீ ஹயாத்திக்கும் துன்யா வஸ்தம்தஅதும் பிஹா, உலகத்திலேயே உன்னுடைய நன்மைகள் அனைத்தையும் போக்கிவிட்டாய், உலகத்திலேயே எல்லா இன்பங்களையும் நீ அனுபவித்து விட்டாய் என்பதாக அல்லாஹ் சொல்லி, மறுமையில் எனக்கு எதையும் தராமல் விட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான் விரும்பிய உணவை உண்ணாமல் என்னுடைய மறுமைக்காக வேண்டி சேர்த்து வைக்கிறேன் என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு நிறைய வாய்ப்பு வசதிகளை தந்திருக்கிறான். எதை நினைச்சாலும் சாப்பிட முடியும். ஆனால் சாப்பிட வேண்டாம் என்கிறார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. ஒரு தடவை தெருவில் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. எதிரில் ஹஸரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்தாங்க. அவங்கள பார்த்து ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்டாங்க, என்ன ஜாபிரே, என்ன வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி. பிள்ளைங்க எல்லாம் ஆசைப்பட்டாங்க, அதனால இறைச்சி வாங்கிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, ஜாபிரே, உனக்கு இந்த வசனம் நினைவில் வரவில்லையா? அத்ஹப்தும் தய்யிபாத்திக்கும் ஃபீ ஹயாத்திக்கும் துன்யா வஸ்தம்தஅதும் பிஹா. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாளை மறுமையிலே உலகத்திலேயே உங்களுடைய இன்பங்கள் அனைத்தையும் அனுபவித்து விட்டீர்கள், உங்களுடைய நன்மைகளை எல்லாம் போக்கி விட்டீர்கள், இப்போது எதுவும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லிவிடக்கூடிய இந்த வசனத்தை நீங்கள் நினைவில் கொள்ளவில்லையா? நீங்கள் விரும்பியதையெல்லாம் சாப்பிடுகிறீர்களே என்பதாக ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னது. விரும்பியதையெல்லாம் சாப்பிடுவது, எல்லை மீறி சாப்பிடுவது, இது விஷயத்திலே நாம் கவனம் கொள்ள வேண்டும். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்தாங்க. வீட்டுல வந்து பார்த்தாக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமர்ந்து தொழுதுகிட்டு இருந்தாங்க. தொழுது முடிச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க அமர்ந்து தொழுதீங்களே, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பசி, அதனால நிக்க முடியல, அதான் உட்கார்ந்து தொழுதேன் அப்படின்னு சொன்னாங்க.
இதை கேட்ட உடனே ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கண்கள் அப்படியே கலங்குகிறது, அழுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஏன்பா அழுகிறீங்க அப்படின்னு சொல்லி. இப்ப ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் இருலோகத்தினுடைய சர்தார், அல்லாஹ்வினுடைய தூதர், உங்களுக்கு இந்த உலகத்தில் ஏதாவது இல்லாமல் போகுமா? ஆனால் நீங்கள் பசியோடு இருந்து நிற்க முடியாமல் அமர்ந்து தொழுவதை நினைத்து நான் அழுகிறேன் என்பதாக ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அபூ ஹுரைராவே, யார் உலகத்தில் பசித்திருக்கிறாரோ அவருக்கு மறுமையின் விசாரணை குறைவு, யார் உலகத்தில் வயிறு புடைக்க சாப்பிடுகிறாரோ நாளை மறுமையின் பிடி கடினம் என்பதாக சொன்னார். உலகத்தில் யார் பசித்திருக்கிறாரோ அவருக்கு மறுமையின் விசாரணை குறைவு, உலகத்தில் யார் வயிறு நிரம்ப சாப்பிடுகிறாரோ நாளை மறுமையின் பிடி கடினமானது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். ஆக நாம் உண்ணக்கூடிய உணவுக்கும் நாளை மறுமையினுடைய விசாரணைக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பதை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள விருந்துக்கு கூப்பிட்டாங்க. ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க விருந்துக்கு போனாங்க, கலந்துக்கிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பானத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க, இதை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்ப ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, இது என்ன புதுவிதமான பானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க, சாப்பிட்டதெல்லாம் செரிக்கிறதுக்கு தான் இந்த பானம் என்பதாக சொன்னாங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாதான் அது செரிக்காது, செரிப்பதற்கென்று ஒரு பானம் தேவைப்படும். ஆனால் வயிறு நிரம்ப நான் சாப்பிடுவதே இல்லை. ஏனென்றால் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தோழர்களை நான் கவனிப்பேன். அவர்கள் ஒரு நாள் வயிறார சாப்பிட்டால் இன்னொரு நாள் பட்டினியோடு இருப்பார்கள். அவர்களை பார்த்தவன் நான். எனவே வயிறு நிரம்ப நான் சாப்பிடுவதும் இல்லை, எனவே எனக்கு அஜீரண கோளாறு ஏற்பட போவதில்லை, எனவே இந்த பானமும் எனக்கு தேவையில்லை என்பதாக ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார். நோன்பு வந்து விடுகிறது. ஆனால் பல வகையான உணவு சாப்பிடுவது இந்த ரமலானுடைய மாசத்துலதான். மற்ற காலத்துல கூட இந்த அளவிற்கு சாப்பிடுறது இல்லை. ரமலானுடைய மாதத்துலதான் அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு நாள் முழுக்க சாப்பிடாமல் இருக்க போகிறேன் என்று சகர் நேர உணவை முழுமையாக சாப்பிட்டு விடுகிறோம். ஒரு நாள் முழுக்க பசித்திருந்தேன் என்று சொல்லி இஃப்தாரையும் முழுமையாக சாப்பிட்டு விடுகிறோம். சகரையும் இஃப்தாரையும் சேர்த்தோம்னு சொல்லி சொன்னா மற்ற நாட்களில் சாப்பிடக்கூடிய 3 நேர உணவை விட அதிகமாக போயிடும். ஆக நன்மையினுடைய எடை கூடுவதற்கு பதிலாக உடல் எடை கூடி விடுகிறது ரமலானுடைய மாதத்தில். எனவே உணவு கட்டுப்பாடு விஷயத்தில் நாம் எவ்வளவு தூரம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். இந்த ரமலானுடைய மாதம் இறையச்சத்தை தருகிறது என்று அல்லாஹ் எதை வைத்து சொன்னான் தெரியுமா? உங்களுக்கு எவை ஆகுமாக்கப்பட்டிருக்கிறதோ அதிலேயே கட்டுப்பாடு, அதுதான் ரமலான் இல்லையா? ஹராமான உணவை எல்லா காலத்திலும் சாப்பிட முடியாது. ரமலானுடைய மாதத்தில் ஆகுமாக்கப்பட்ட ஹலாலான உணவை கூட சாப்பிட முடியாது இல்லையா? அப்ப நம்ம சாப்பிடாமல் இருப்பது என்று அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சாப்பிடாமல் இருப்பதைத்தான் நோன்பு என்று சொல்லுகிறோம். ஆனால் மற்ற நேரங்களிலும் கட்டுப்பாடோடு சாப்பிடுவது அதுவும் நோன்பினுடைய ஒரு அங்கமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவங்க தன்னுடைய மாணவர்கள்ட்ட சொன்னாங்க, நான் வயிறார சாப்பிட்டு 16 ஆண்டுகள் ஆகிவிட்டது என்பதாக சொன்னாங்க. 16 ஆண்டுகள் ஆகிவிட்டது நான் வயிறார சாப்பிட்டு என்பதாக இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொன்னாங்க. மாணவர்கள் கேட்டாங்க, இமாம் அவர்களே, நீங்கள் வயிறார சாப்பிடாததற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் 5 வகையான காரணத்தை சொன்னார்கள். அதிகமாக சாப்பிடுவதால் உடல் பருமனாகிவிடும், இரண்டாவது உள்ளம் இறுகி போய்விடும், மூன்றாவது அறிவு மழுங்கி போய்விடும், நான்காவது தூக்கம் மிகைத்து விடும், ஐந்தாவது வணக்கம் பலவீனப்பட்டு விடும் என்பதாக சொன்னார். எவ்வளவு அற்புதமான வாசகங்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், உணவை அதிகமாக சாப்பிடுவதால் 5 வகையான தீங்குகள். முதலாவது உடல் பருமனாகிவிடும், இரண்டாவது உள்ளம் இறுகி போய்விடும், மூன்றாவது அறிவு மழுங்கி போய்விடும், நான்காவது தூக்கம் மிகைத்துவிடும், ஐந்தாவது வணக்க வழிபாடுகள் பலவீனப்பட்டு போய்விடும். எனவே அரை வயிறு உண்ண வேண்டும், வயிறார சாப்பிடக்கூடாது என்பதாக இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கம் தந்தார்கள். ஆக ஒரு விஷயத்தை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது, இறைவன் தருகிறான் என்பதற்காக வேண்டி எல்லை மீறி உண்பது கூடாது, உணவில் கட்டுப்பாடு வேண்டும். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட யஸீத் இப்னு அபீ சுஃபியான் அதிகமா சாப்பிடுறாரு, வகை வகையா சாப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, அவர் சாப்பிடும் போது என்னை வந்து கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் சாப்பிடுற நேரத்துல ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட வந்து சொன்னாங்க, அவர் சாப்பிடுற நேரம் வந்துருச்சு, சாப்பிட போறாரு. அந்த வழியாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அப்படியே போனாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை பார்த்த உடனே விருந்தாளி போன்றவர்களை வரவேற்று தன்னோடு அமர வைத்துக் கொண்டார்கள். அமர வைத்துக் கொண்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாப்பிடலாமே. தன்னுடைய அடிமை பெண்ணிடத்துல சொல்லி சாப்பாடு கொண்டு வந்து வைங்கன்னு சொன்னார். அவங்க என்ன செஞ்சாங்க, திக்கடி சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து வச்சாங்க. யஸீத் இப்னு அபூ சுஃபியானும் சாப்பிட்டாரு, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே திரும்ப தன்னுடைய அடிமை பெண்ணை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்ன சொன்னாங்க, அடுத்து ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அந்த அடிமை பெண்மணி என்ன செஞ்சாங்க, பொரிச்ச இறைச்சி அதை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த உடனே யஸீத் இப்னு அபீ சுஃபியான் அதை வாங்குறதுக்கு போனாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கையை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு சொன்னாங்க, அத்ஆமம் பஅத தஆமின், சாப்பாட்டுக்கு பிறகு சாப்பாடா அப்படின்னு கேட்டாங்க. இப்பதானே சாப்பிட்டு முடிச்சோம், ஒரு சாப்பாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு சாப்பாடா? அத்ஆமன் பஅத தஆமின், ஒரு சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இன்னொரு சாப்பாடா என்பதாக சொல்லி இது கூடாது, வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சாப்பிட்டதில்லை, இப்படி நமக்கு வழிகாட்டவும் இல்லை என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னார். ஒரு உணவிற்கு அடுத்த உணவிலேயே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போதும் என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால், ஆனால் அடுத்து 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 என்று வகை வகை வகையாக சாப்பிடக்கூடிய நிலையில் நாம் யோசிக்க வேண்டும்.
ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தன்னுடைய மகன் ஹஸரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட சொன்னாங்க, மகனே, நான் ஒரு 4 விஷயத்தை சொல்லுகிறேன். இந்த 4 விஷயத்தை நீ பின்பற்றினால் நீ மருத்துவரிடம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மருந்தினுடைய தேவை உனக்கு ஏற்படாது என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க. முதலாவது விஷயம், பசிக்காமல் சாப்பிடாதே, பசிக்காமல் சாப்பிடாதே. இரண்டாவது, சாப்பிடலாம் என்ற ஆசை இருக்கிற போதே எழுந்து விடு. சாப்பிடலாம் என்கின்ற எண்ணம் இருக்கிற போதே சாப்பாட்டை நிறுத்திக்கொள். மூன்றாவது, சாப்பிடுகிற உணவை நன்றாக மென்று சாப்பிடு. நான்காவது, தூங்குகிற போது உன்னுடைய சிந்தனையில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் அகற்றிவிட்டு உறங்கு என்பதாக சொன்னார். இந்த 4 விஷயத்தை நீ ஃபாலோ பண்ண அப்படின்னு சொன்னா ஹாஸ்பிட்டல் போகணுன்ற அவசியம் இல்லை. சொன்னது யாரு? அறிவின் தந்தை ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகன் ஹஸரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொன்னது. பசித்ததற்கு பிறகு சாப்பிடு. இரண்டாவது, சாப்பிடலாம் என்கின்ற எண்ணம் இருக்கிற போதே எழுந்து விடு. மூன்றாவது, நன்றாக மென்று சாப்பிடு. நான்காவது, உறங்குகிற போது உன்னுடைய சிந்தனையிலிருந்து எல்லா விஷயங்களையும் அகற்றிவிட்டு உறங்கு என்பதாக ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க. ஹஸரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சொன்னாங்க, சொர்க்கத்தில் மார்க்க அறிஞர்களுக்கெல்லாம் இவர்கள் தலைவராக இருக்கக்கூடியவர்கள் என்பதாக சொன்னார். பல்வேறு சிறப்புகளை பெற்றவர்கள் ஹஸரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, 3 நபர்களை பார்த்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதிருப்தி அடைகிறான். அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ் சந்தோஷப்படுறதில்லை. 3 நபர்கள். அதில் முதலாவது நபர் எதற்கெடுத்தாலும் சிரிக்கக்கூடியவரை பார்த்து அல்லாஹ் திருப்தி அடைவதில்லை, அவருடைய விஷயத்தில் அல்லாஹ் அதிருப்தி அடைகிறான். இரண்டாவது, வணக்கமே இல்லாமல் தொடர்ந்து தூங்கக்கூடியவர், அவருடைய விஷயத்தில் அல்லாஹ் அதிருப்தி அடைகிறான். மூன்றாவது, பசியே இல்லாமல் சாப்பிடக்கூடியவர், அவருடைய விஷயத்தில் அல்லாஹ் அதிருப்தி அடைகிறான் என்பதாக ஹஸரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க. எதற்கெடுத்தாலும் சிரிக்கக்கூடியவரை பார்த்து அல்லாஹ் அதிருப்தி அடைகிறான். இரண்டாவது விஷயம், இரவில் தொடர்ந்து தூங்கக்கூடியவர், அவருடைய இரவில் வணக்கமே இல்லை, வணக்கமே இல்லாமல் இரவில் தொடர்ந்து தூங்கக்கூடியவரை பார்த்து அல்லாஹ் அதிருப்தி அடைகிறான். மூன்றாவது, பசி இல்லை ஆனா சாப்பாடு, பசி இல்லாமல் சாப்பிடக்கூடியவரை பார்த்து அல்லாஹ் அதிருப்தி அடைகிறான் என்பதாக ஹஸரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. அறிஞர்கள் அற்புதமாக ஒரு விஷயத்தை சொல்வார்கள். சலாமத்துல் ஜஸதி ஃபி கில்லத்தி தஆம், சலாமத்துர் ரூஹி ஃபி கில்லத்தில் ஆசாம், சலாமத்துத் தீனி ஃபி ஸலாத்தி அலா கைரில் அனாம் என்பதாக சொல்வாங்க. 3 விஷயத்திற்கான சலாமத் 3 விஷயத்தில் கிடைக்கிறது.
குறைவாக உண்பதில் உடலுக்கான சலாமத்து கிடைக்கிறது. பாவம் செய்யாமல் இருப்பதில் ஆன்மாவிற்கான சலாமத்து கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்வதில் மார்க்கத்திற்கான சலாமத்து கிடைக்கிறது என்பதாக அறிஞர்கள் சொல்வாங்க. உடல்ல சலாமத்து வேணுமா? கொஞ்சமா சாப்பிடுங்க. ஆன்மால சலாமத்து வேணுமா? பாவத்திலிருந்து விலகி இருங்க. தீன்ல சலாமத்து வேணுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க மேல ஸலவாத்து சொல்லுங்க என்பதாக உலமாக்கள் நமக்கு சொல்லி தருவார்கள். இந்த மூன்று சலாமத்தும் தான் நமக்கு தேவை இல்லையா? ஒரு பழமொழி இப்படி இருக்கிறது, நோய் வாய் வழியே நுழைகிறது என்பதாக. நோய் வாய் வழியே நுழைகிறது. நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான் நமக்கான நோய் இல்லையா? இன்னைக்கு எவ்வளவு கடுமையான நோய்கள் எல்லாம் ஏற்படுகிற இந்த நேரத்துல உணவு கட்டுப்பாட்டினுடைய அவசியத்தை நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏதாச்சும் நோய்வாய்ப்பட்டு மருத்துவரை போய் பார்த்தோம்னு சொன்னா அவர் நமக்கு பண்ற அட்வைஸ்ல மொதல் அட்வைஸ், இது சாப்பிடாதீங்க, அது சாப்பிடாதீங்க, இவ்வளவு சாப்பிடுங்க, அவ்வளவு சாப்பிடுங்க அப்படிங்கிறது தான். ஹஸரத் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, சுட சுட சாப்பாடு, ஆவி பறக்க பறக்க இருக்கக்கூடிய சுட சுட சாப்பாடு, அந்த சாப்பாடை கொண்டு வந்து வச்சிருவேன், மூடி வச்சிருவேன். ஆவி எல்லாம் பறந்ததற்கு பிறகு, அதற்கு பிறகுதான் நான் சாப்பிடுவோம். காரணம் என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சுடுகிற சாப்பாட்டுல பரக்கத்து இருக்காது, கொஞ்சம் ஆறுன உடனே சாப்பிடணும், ஆவி பறக்க பறக்க சாப்பிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஹஸரத் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, சாப்பிட்டு முடிச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்த அழகான துஆக்களை நமக்கு தெரியும் தானே. அதுல ஒரு துஆ நம்ம அதிகமா கேள்விப்படாத ஒரு துஆ, ஆனால் அற்புதமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய ஒரு துஆ. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி வ ரஸகனீஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நாம அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வ சகானா வ ஜஅலனா மினல் முஸ்லிமீன், இந்த துஆ நம்ம எல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சிருப்போம். ஆனா இந்த துஆவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்த துஆ தான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி வ ரஸகனீஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா. இந்த துஆவை யாரு சாப்பிட்டு முடிச்ச உடனே ஓதுறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த துஆவை ஓதுனா பாவம் மன்னிக்கப்படுது. ரொம்ப ஈஸியான துவா தான். ஏன்னு சொன்னா நம்ம ஆடை அணியும் போது ஒரு துவா ஒண்ணு ஓதுவோம் இல்லையா, அந்த துவா இதுல சேர்ந்துருது, அவ்வளவுதான். ஆடை அணியும் போது ஓதுற துவா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஸானி ஹாதா வ ரஸகனிஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா, வ ரஸகனிஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவான்னு சொல்லி ஆடை அணியும் போது ஓதுற துவா இருக்குது இல்லையா, இந்த துவா அதுல சேருது, அவ்வளவுதான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி வ ரஸகனிஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா. ஆடை அணியும் போது ஓதுற துவா நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறோமே, இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி அதையும் சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த துவா வந்துரும். எந்த துவா? பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி சாப்பிட்டதற்கு பிறகு ஓதக்கூடிய துவா வந்துரும்.
எப்படி எல்லாம் நம்ம சாப்பிடுறதுக்கு சாப்பாடும் கிடைச்சிச்சு, பாவமும் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய நெருக்கமும் கிடைச்சிச்சு, வணக்கமாவும் மாறிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அழகாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். உணவு விஷயத்துல எவ்வளவு வழிகாட்டுதல்கள். அல்லாமா இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, உணவை மூன்று வகையானவர்கள் சாப்பிடுகிறார்கள். முதலாவது வகை உயிர் வாழ்றதுக்காக வேண்டி சாப்பிடுறாங்க, இவர்கள் அனுமதிக்கப்பட்டவர்கள். இரண்டாவது போதுமான அளவிற்கு சாப்பிடுகிறார்கள், இவர்களும் அனுமதிக்கப்பட்டவர்கள். மூன்றாவது எல்லை மீறி சாப்பிடுகிறார்கள், இவர்கள் தான் தடுக்கப்பட்டவர்கள் என்பதாக சொல்றாங்க. அல்லாமா இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, மூன்று வகையானவர்கள் சாப்பிடுகிறார்கள். முதலாவது வகையினர் உயிர் வாழ்வதற்காக வேண்டி சாப்பிடுவார்கள். ஆரிஃபின்கள் அப்படித்தான் இருப்பாங்க, உயிர் வாழ்றதுக்கு சாப்பிட்டா போதும், முதுகு எலும்பு நிற்பதற்காக வேண்டி சாப்பிடுறது. இரண்டாவது வகையினர் போதுமான அளவிற்கு சாப்பிடுறது, அதை விட கொஞ்சம் அதிகமா சாப்பிடுறது. மூன்றாவது வகையினர் எல்லை மீறி சாப்பிடக்கூடியவர்கள், அளவுக்கு அதிகமாக சாப்பிடுறது, வயிறு நிரம்ப சாப்பிடுறது, இது தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அல்லாமா இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொன்னாங்க, எந்த ஒரு மனிதர் காலையில் எழுகிற போது பயமில்லாமல் எழுகிறார், நோய் இல்லாமல் எழுகிறார், அன்றைய தினத்தினுடைய உணவை பெற்றுக் கொண்டார், இவருக்கு உலகமே கிடைத்து விட்டது என்பதாக சொன்னார். இதுக்கு மேல ஒண்ணு பெருசா நீங்க எதிர்பார்க்காதீங்க, இது போதும். காலையில் எழுகிற போது பயம் இல்லை, காலையில் எழுகிற போது நோய் இல்லை, காலையில் எழுகிற போது அன்றைய தினத்தினுடைய உணவிற்கு பயம் இல்லை. இந்த நிலை உங்களுக்கு இருந்தால் போதும், உலகத்தினுடைய பாக்கியங்கள் உனக்கு கிடைத்து விட்டது என்பதாக சொல்றான். ரெண்டு தலைமுறைக்கு சாப்பிடுறதுக்கு பயம் இல்லைன்னு சொல்லி சொன்னாலுமே கூட வியாபாரத்துல நஷ்டமாயிடுமோன்னு சொல்லி பயம் வருது. இது உலகமே கிடைச்சதாக அர்த்தம் இல்லை. அதே மாதிரி அமைதியா இருக்கிறது. சௌம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தமே அமைதி அப்படின்னு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்ககிட்ட யாராச்சும் சண்டை போடுறாரு, உடனே ஒருத்தர் திட்டுறாரு, அப்ப நீ அவரை பார்த்து சொல்லிரு, இன்னி சாயிமுன், நான் நோன்பாளின்னு சொல்லிரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் திட்டுற நிலைமையில இல்லைன்னு அர்த்தம், நான் பதில் தர நிலைமையில இல்லைன்னு அர்த்தம், நான் நோம்பாளி அப்படின்னு சொல்லிரு, அமைதியாயிரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப இன்னி சாயிமுன் என்பதனுடைய அர்த்தமே என்ன? பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிற இடத்திலும் கூட பேசாமல் இருப்பது இது நோன்பு. ஆக நோன்பினுடைய தத்துவங்கள் புரிய வேண்டும். நோன்பு பசி அமைதி, நோன்பு பசி அமைதி, நோன்பு பசி அமைதி, இந்த மூன்று நம்முடைய சிந்தனையில சுரண்டு சுரண்டு வரணும். அதற்கு பிறகு வாழ்க்கையே மாறிடும். யோசிச்சு பாருங்க. தொழுகையினுடைய தத்துவம் புரிந்து நாம் தொழுதோம் என்று சொன்னால் அது கொண்டு வந்து தருகிற நன்மை அளப்பெரியது. நோன்பினுடைய தத்துவம் புரிந்து நான் நோன்பு வைத்தோம் என்று சொன்னால் அது கொண்டு வந்து தருகிற நன்மை அளப்பெரியது. ஹஜ்ஜினுடைய தத்துவம் புரிந்து நாம் ஹஜ்ஜை செய்தோம் என்று சொன்னால் அது தருகின்ற அற்புதமான மாற்றங்கள் அளப்பெரியது. தத்துவம் புரியாமல் வாழ்க்கை முழுக்க செய்கிற பட்சத்தில் அதை கொண்டு என்ன நன்மையை நாம் அடைந்தோம் என்று யோசித்து பார்த்தால் பெரிதாக எதுவும் இருப்பதில்லை.
நம்முடைய வாழ்க்கையில எத்தனை ரமலான் போயிடுச்சு? வருஷம் வருஷம் வருது ரமலான் இல்லையா? 30 வயதை கடக்கக்கூடியவர் எத்தனை ரமலானில் நோன்பு நோற்றிருப்பார்? 40 வயதை கடக்கக்கூடியவர் எத்தனை ரமலானை நோன்பு வைத்திருப்பார்? ஆக எத்தனையோ ரமலானை நாம் நோன்பு வைத்து கழித்திருக்கிறோம். ஆனால் இந்த ரமலான் எந்த நன்மையை நமக்கு கொண்டு வந்து குவிக்கிறதோ அந்த நன்மையை நாம் அடைந்து விட்டோமா, பெற்று விட்டோமா என்று பார்க்கிற போது ஒரு மிகப்பெரிய கவலை ஏற்படுகிறது இல்லையா? ஆக கவனம் வேண்டும். சாப்பிடுவதற்கு இருக்கிற போதே போதும் என்கின்ற நிலையில் கட்டுப்பாடோடு இந்த ரமலானை நாம் கழித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த ரமலானை பலன் தரக்கூடிய ரமலானாக, பல்வேறு கட்டுப்பாடுகளை ஏற்று நடக்கக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக மாறுவதற்குண்டான வாய்ப்பை தரக்கூடிய ரமலானாக இதை ஆக்கி வைப்பான். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த ரமலானை நமக்கு கபூல் செய்து தந்துருவானாக. வாஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.